Nandini Nandita Medini Vishwavinodini Nandanute.
ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி ஆகும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகும் வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும் போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வித நற்பலன்களையும் தரக்கூடியதாகும். வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சரத்தி பெருமாளின் திருவடிகளே கதி என இருக்கிறாரோ அவருக்கு பெருமாள் பரிபூர்ண அருளை வழங்குவார். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போது தொடங்கி எப்போது முடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலனை தரும் விரத நாள் தான் வைகுண்ட ஏகாதசி தினம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையிலே வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைப்பது என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஸோ இப்ப நமக்கு வைகுண்ட ஏகாதசி என்ற வருதுன்னா நாளை நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பித்து விடுவதால் நாளை மதியத்திலிருந்து உபவாச விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். துளசி நீர் ஒரு கேன்ல பானையில துளசி போட்டு நீர் வச்சுக்கோங்க. துளசி நீர் தான் அருந்தணும், உபவாசமா இருக்கணும். உடல்நிலை சரிவதல்லாதவர்கள், சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் பால், பழ வகைகள், சுண்டல் இந்த மாதிரி நம்ம வந்து அருந்திக்கலாம். நாளை நண்பகல் பனிரெண்டு நான்கு மணிக்கு ஏகாதசி திதி துவங்குவதால் நாளை உபவாச விரதத்தை மேற்கொண்டு நாளை இரவு வியாழக்கிழமை இரவு கண் விழித்து பெருமாள் நினைத்து பெருமாள் மந்திரம் மட்டும் ஜபம் மந்திரம் நான் போடுறேன் அல்லது ஓம் நம நாராயணாய அந்த மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்து பெருமாளை துளசி அர்ச்சனை பண்ணிட்டு துளசி நீர் அருந்து நாம் விரதம் மேற்கொள்ள நாளை மறுநாள் காலையில சொர்க்கவாசல வந்து நம்ம பெருமாளை போய் தரிசனம் பண்ணி அவரோட ஆசீர்வாதம், தாயார் மகாலட்சுமி ஆசீர்வாதம் நாம பெறணும். அப்ப நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், முத்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வழியும் பிறக்கும், நமக்கு வைகுண்டலோக பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு காலை நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு, ஏன்னா வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி தூங்க நண்பகல் பன்னெண்டு மணிக்கே துவாதசி விரதத்தை நம்ம முடிச்சிடணும். காய்கறிலாம் படைச்சு பகவானை படைச்சு நம்ம வந்து பூஜை பண்ணி அன்னைக்கு படையல் வச்சு நம்ம வந்து சாப்பிட்றது சால சிறந்தது. ஸோ ஏகாதசி துவாதசி ஒரே நாளில் கொண்டாடும் ஒரு அதி அற்புத நிகழ்வு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரி மாதம் நம்ம நிகழ்ந்திருக்கிறது. பகவான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஆசீர்வாதம் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீமன் நாராயணனோட மந்திரத்தை போகிறேன், அதை படித்து அன்னைக்கு பூரா ஜெபம் பண்ணுங்க. மந்திரம் படிக்க முடியாது, நமோ நாராயணா நாராயணா சொன்னாலே போதும், நம்மளை தேடி வந்துடுவார். நம்ம கூடவே இருந்து அனுகிரகமாக ஆசீர்வாதமாக நம்ம பண்ணுவார். சரிங்களா? அந்த அளவுக்கு அதி அற்புத சக்தி வாய்ந்த பகவான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஆசீர்வாதம் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீமன் நாராயணனோட மந்திரத்தை போகிறேன், அதை படித்து அன்னைக்கு பூரா ஜெபம் பண்ணுங்க. மந்திரம் படிக்க முடியாது, நமோ நாராயணா நாராயணா சொன்னாலே போதும், நம்மளை தேடி வந்துடுவார். நம்ம கூடவே இருந்து அனுகிரகமாக ஆசீர்வாதமாக நம்ம பண்ணுவார். சரிங்களா? அந்த அளவுக்கு அதி அற்புத சக்தி வாய்ந்த ஏகாதசி இந்த வருஷம் வருது. இந்த வருஷம் ரெண்டு ஏகாதசி டிசம்பர்ல வேற வருது, அது தனி பதிவு போறேன், ஸ்பெஷல் பதிவா. அனைவரும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பேரருளும் ஸ்ரீமன் மகாலட்சுமி தாயாரின் பேரருளும் பெற்று வாழ்க வளமுடன். பரம் புனித ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.